ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை உபயோகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன் 5 அதில் பார்க்க போகிறோம். அதாவது ஆயுள் ரேகையும் புத்தி ரேகையும் இணைந்து ஒரே ரேகையாக வந்தால் அசுர முயற்சியால் வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நபராக இருப்பார். வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். இப்ப கையும் ரேகையும் இப்படி இருந்தால் 5, இருதயமும் புத்தியும் ஒன்றானதால் அசுர முயற்சியால் வெற்றி, புகழ், செல்வம். சரிங்களா? இப்ப நம்ம கைக்கு வந்துருவோம். இது இடது கை, இது வலது கை. முதல்ல எடுத்தோன்னே ஆணா பெண்ணா வயது என்னன்னு பார்த்துடணும். இவர் வந்து ஒரு ஆண், வயது 38. சரிங்களா? இப்ப இவருடைய வலது கை இது, இது இடது கை. இப்ப பாருங்க, இருதய ரேகை இங்க வரும். குருமேட்டுக்கு இருதய ரேகையே இல்லை. புத்தி ரேகையும் இறுதி ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையை கம்பி மாதிரி வந்திருக்கு. ரெண்டு கையிலுமே அதே மாதிரி இருக்கு. இந்த மாதிரி அமைப்பு நிறைய பேருக்கு இருக்காது, ரேர் அமைப்பு. இது மாதிரி இருதய ரேகையும் புத்தி ரேகையும் சேர்ந்து ஒரே கோடு மாதிரி வரும். இந்த மாதிரி வரும் பொழுது அவர்கள் இருதயம் ஹார்ட், புத்தி அறிவு இரண்டும் சேர்ந்து ஒரே ரேகையா போகும்போது டபுள் ரெண்டு பலம், அதாவது ரெண்டும் ஒரே மாதிரி. அதை ரெண்டு பேர் சேர்ந்து ஒருத்தருக்கு எவ்வளவு பலம் இருக்கும், ஒரு யானை பலம் இருக்கும். அவர்கள் அசுர முயற்சியால் பாடுபட்டு வெற்றி அடையும் வரை ஓய மாட்டார்கள். அவர்களுடைய கை இந்த மாதிரி இருக்கிறதுனால, அதாவது வாழ்க்கையில பணம் தான் உங்களுக்கு முக்கியம். பணத்துக்காக வேண்டி போராடிக்கிட்டே இருப்பாங்க, வாழ்வில் வெற்றி பெறுவார்கள்ங்கிறத அசுர முயற்சி. அதாவது சாப்பாடு, தண்ணி, தூக்கம், ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அதெல்லாமே இருக்காது. முதல்ல அந்த வேலையை முடிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அந்த ஒரு எய்ம் மட்டும் இருக்கும். வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இதுல இந்த புத்தி ரேகையும் இறுதி ரேகையும் ஒரே மாதிரி இருக்கு, ஒரே ரேகையா இருக்கு. ஆயில் ரேகை கீழே இருந்து நல்லா, விதி ரேகை நல்லா கீழே இருந்து வந்திருக்கு. ஆயில் ரேகை நல்லா இருக்கும். முதல்ல எடுத்தோம்னா ஆயில் ரேகையை பார்த்துடணும். ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருக்கு. சுக்கரமேடு நல்லா இருக்கு, செவ்வாய்மேடு நல்லா இருக்கு.
சுக்கிரமேடு நன்றாக இருந்து ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா ரெண்டு கையிலுமே இருக்கு. இதுல வந்து ஒரு 50 வயசுல ஒரு தீவு இருக்கு. அந்த தீவு வரும் பொழுது உடல்நல குறைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனா இவருடைய கையை பொறுத்தவரைக்கும் இப்ப ரெண்டு ரேகையும் ஒரே ரேகையா இருக்கிறதுனால இந்த ரேகையில வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. உடம்பு நல்லா பலமா இருக்கும், உடல் உறுதியா இருக்கும், நல்ல ஒரு திறமையான உடலாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கையை பார்த்தோன்னே சுக்கிரமேடு, சந்திரமேடு, செவ்வாய்மேடு, புதன்மேடு, குருமேடு, சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், குரு, இது எல்லாமே ரெண்டு கையிலையும் நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படிங்கும்போது அவர் வந்து சனியும் சூரியன் தான் சமமா இருக்கு. சனி சூரியன் இதான் சமமா இருக்கு. மிச்சம் எல்லாமே நல்லா இருக்கு. வீடு நல்லா இருக்கு, நல்ல ஆசையை உண்டு பண்ணுது. ஆசையை உண்டு பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பொழுது வெற்றி பெறுவார்? சூரிய ரேகை வரும் வயதில். சூரிய ரேகை 52 வயசுக்கு மேலதான் ஆரம்பிக்குது. சூரிய மேட்டுல சதுரம் இருக்கு, லெப்ட் ஹேண்ட்ல சூரிய மேட்டுல சதுரம் இருக்கு, குரு மேட்லயும் ரேகை இருக்கு, ஒரு வி வடிவுல ரேகை இருக்கு. இந்த சந்திர மேட்டுல ஒரு மீன் சின்னம் இருக்கு, இந்த சைட்ல இருக்குது. அதாவது இந்த சுக்கிர வளையம்னு ஒண்ணு வருது, அதுல இங்க மேலையும் சுக்கிர வளையம் லைட்டா இருக்கு, தெரியுதா பாத்தீங்களா? இங்கேயும் சுக்கிர வளையம் இருக்கு. அதனால ஆசை அதிகமா இருக்கும், ஆசை அதிகமா இருக்கும். எல்லா ஆசையும் பொருள் சம்பாதிக்கிறதுலயே இவர் செலவிடுவாரு. இவருக்கு நல்ல பெரிய வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், சொத்து, சுகம், வெற்றி, அதாவது பணம் எல்லாத்தையும் அதுலதான் மூணு வேலை செய்யும். மிச்ச சிற்றின்பத்துல அதாவது ஓரளவு வேலை செய்யும், அதுல ஈடுபட்டா வேலை செய்யும். இல்லைன்னா அவர் பொருள் சம்பாரிச்சு வாழ்க்கையில வெற்றி பெறணுங்கிற ஒரே ஒரு அமைப்பு இருக்கும். ஆயில் ரேகை நல்லா இருக்கு. முதல்ல நல்லா பார்த்துங்க, ரெண்டு கையிலையும் ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஒரு கையில 50 வயசுல தீவு இருக்கு, அந்த வயதில் வியாதி வரும். ஒரு 25-30 வயசுல ஒரு எதிரிகளால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயிலை பிரச்சனை, வேலையில பிரச்சனை, ரெண்டு கையிலையும் அதே மாதிரி இருக்கு. அப்போ அந்த வயதுல உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு நினைச்சுக்கலாம். அதே மாதிரி இங்க பாருங்க, விதி ரேகை கீழ இருந்து ரைட் ஹேண்ட்ல நல்லா போகுது. இங்க வந்து பெருக்கல் குறி மாதிரி இருக்கு. அந்த சனி மேட்டுல பெருக்கல் குறி இருக்கும் பொழுது விபத்து நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அவன் வேற வெளியில போற வர இடத்துல விபத்து நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அவருக்கு ஒரு தரம் விபத்து நடந்துருச்சு. விபத்து நடந்து அது தப்பிச்சிட்டா. திரும்பவும் நாங்கள் அட்வைஸ் பண்ணது என்னன்னா, திரும்ப வண்டி வாகனத்துல போகும்போது மாடு, இது மாதிரி ஆடு மாடு 4 கால் வண்டி வாகனம், 4 கால் மிருகங்கள், இதனால் ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டோம். அதே மாதிரி இங்க பாருங்க, இதுலேயும் சனி விதி ரேகை நல்லா இருக்கு. இருந்தாலும் செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை, சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை போய் அதில் ஜாயிண்ட் ஆகுது. அப்படிங்கும் போது லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி செவ்வாய் மேட்ல இருந்து போறதுனால அசுர முயற்சியை குறிக்கும். அது திருமணம் அவருக்கு இது வரைக்கும் ஆகல. அவருக்கு 38 வயசு திருமணம். அதாவது இங்க பாருங்க, முதல்ல 23 வயதுக்குள்ளார ஒரு லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் 27ல ஒரு பொண்ணை பார்த்தாரு. அதுக்கப்புறம் இல்லை பொருளாதார பிரச்சனைனால அதை நிறுத்திட்டார் அவரே. அதுக்கப்புறம் ஒரு லவ் வந்தது, அதுக்கப்புறம் ஒரு வரன் வந்தது, அதையும் வேணான்ட்டாரு. ஏன்னா பொருளாதாரம் சம்பாதிக்கணும். இந்த கையை பொறுத்தளவும் பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டுங்கிற ஒரே ஒரு முயற்சி தான். நல்லா புரிஞ்சுங்க, அசுர முயற்சியால் வாழ்வில் வெற்றி அடைந்தே தீர்வார். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப திருமணம் இன்னும் ஆகலைனர். இவர் எப்போ முயற்சி பண்ணாலும் திருமணம் நடக்கும் கண்டிப்பாக. அவர் இன்னும் சொல்ல போனா இந்த சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகையில ஒரு ஜாயிண்ட் ஆகுறதுனால லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி இருக்கு, மனைவியால் வருமானம் வரும். நல்லா புரிஞ்சுங்க, மனைவியால் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதனால? சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகையில ஒரு ஜாயிண்ட் ஆகுது. அப்படிங்கும்போது மனைவியால் வருமானம் வரும். சுக்கிர வளையம் இருக்கு, மீன் குறி கையில இருக்கிறதுனால அசுர முயற்சி, அதாவது போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன். முதல்ல இருந்து முதல்ல எடுத்தோன்னே ஆனா பெண்ணா பார்த்தோன்னு 38 ஆயில் ரேகை சிறப்பாக இருக்கு. ஆயிலை பொறுத்தளவும் குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் நல்லா, 50 வயசுக்கு மேலே, நான் சொல்றது எல்லாமே கம்மியான பலன் தான் சொல்றேன். 80 வயசுக்கு மேலே உடல் உறுதியோடு இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்க்குறோம். விதி ரேகை ரெண்டு கையிலையுமே கீழே இருந்து நல்லா போகுது. அப்போ வருமானம் வந்துகிட்டே இருக்கும், கஷ்டப்பட்டு உழைப்பார். 52 வயசுக்கு மேலே சூரிய ரேகை ஆரம்பிக்குது. சூரிய ரேகை ஆரம்பிக்கும் பொழுது அவர் உச்சத்துக்கு செல்வார். நல்ல செல்வம், புகழ், செல்வாக்கு இந்த மாதிரி நல்ல உயர்ந்த மனிதராக பேர் புகழ் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்பதான் அவருக்கு எல்லாமே நல்லது நடக்கும். சூரிய மேட்டில் சதுரம் இருக்குல்ல, இவர் சம்பாதித்து நிறைய இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இதெல்லாம் நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு சூரிய மேட்டில் சதுரம் இருக்கிறதுனால. அதே மாதிரி இந்த சனி மேட்டில் ஒரு இன்ட்டு குறி இருக்கிறதுனால விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு மேட்லையும் ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கு. அதனால அரசியல்ல ஈடுபட்டு கூட அரசியல் மூலமாக மக்களுக்கு சேவை செய்வதன் மூலமாக கூட இவர் வருமானம் சம்பாதிக்கலாம், பொருள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இவருடைய கையை பொறுத்தெல்லாம் சூரிய மேட்டுக்கு கீழே சதுரம் இருக்கு ரெண்டு கையிலையும், சூரிய ரேகையும் இருக்கு. இவர் சம்பாதிச்சு நிறைய பொருள், செல்வம், இடம் நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதுரம்னாவே இடம், அதாவது ஃபேக்டரி, பொருள், இந்த மாதிரி அசையாத பொருட்கள் அதை குறிப்பது சதுரம். அது மாதிரி அசையாத பொருள்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மீன் சின்னம் இருக்கிறதுனால வாழ்வில் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. நல்லா புரிஞ்சுங்க, ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த இருதயமும் புத்தியும் ரெண்டு கையிலையுமே ஒரே மாதிரி இருந்ததுன்னா, ஒரே அளவு ஒரே ரேகையா இருந்ததுன்னா அவர்களுக்கு மிருக பலம் இருக்கும். நல்ல அசுர முயற்சி எடுத்து வாழ்வில் வெற்றி அடையும் வரை போராடுவார். வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அடைந்தே தீருவார் என்பது உறுதி. செல்வத்தை பொறுத்தவரை எந்த பிரச்சனையுமே இல்லை. திருமண வாழ்க்கையில இவர்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் குடும்பம் நடத்தி ஆகணும். ஏன்னா அவர் பணம் சம்பாதிக்கிறதுல தான் குறி போயிட்டு இருப்பாரு. அப்போ இல்லறத்துல சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்கு இந்த சுக்கிர வளையமும் இருக்கு, மேலையும் சுக்கிர வளையமும் இருக்கு. சந்தோஷமா தான் இருப்பார். சந்தோஷமான இல்லறமும் நடத்துவார், பணமும் சம்பாதிப்பார். இவருடைய கையை பொறுத்தவரை ஒரு அபூர்வமான அமைப்பு, நல்ல அமைப்பு, வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. 52 வயசுக்கு மேல சூரிய ரேகை ஆரம்பிக்கும் போது நல்ல பீக், நல்ல உயரத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கை ரேகை இருக்கான்னு பாருங்க, ரேகை இருக்கான்னு பாருங்க, ஆனா பெண்ணான்னு பாருங்க. இப்படிதான் நம்ம பலன் கண்டுபிடிக்கணும். இது வந்து அபூர்வமா யாருக்கோ ஒருத்தர் தான் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கிறதுல. இந்த மாதிரி இருந்ததுன்னா அவர்கள் கண்டிப்பாக வாழ்வில் வெற்றி அடைந்தே தீருவார்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.